அம்மா கொடுத்த பட்டம். நில்லுமா நில்லு, எதற்கு இப்படி ஓடுற என்று கூப்பிட்டபடியே பின்னால் ஓடி வந்தார் பவித்ராவின் தந்தை ஏகாம்பரம். அழுதபடியே வீட்டுக்குள் ஓடி அறை கதவை மூடி உள்தாப்பலை போட்டுக்கொண்டாள் பவித்ரா. கதவை திறமா என் தங்கமே, நீ அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த ஊரை விட்டே போயிடலாமா? ஐயோ, யாராச்சும் வந்து என் தங்கத்தை காப்பாத்துங்களே என கூச்சலிட்டார் ஏகாம்பரம். அவரின் சத்தத்தை கேட்டு பக்கத்து வீட்டிலும் தெருவிலே நின்று கொண்டிருந்த சில இளைஞர்கள் ஓடி வந்தனர். அதில் சிலர் ஒன்று சேர்ந்து வலுவான மரக்கதவை உடைத்து உள்ளே சென்றனர். தூக்கில் தொங்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த பவித்ராவை கீழே இறக்கினர். கழுத்தை பிடித்து கொண்டே பலத்த இருமல் சத்தத்துடன், என்னை ஏன் இப்போ காப்பாத்துனீங்க? ஒவ்வொரு நாளும் என்னை பேசியே கொல்றதுக்கா? என்னை விடுங்க, இன்னைக்கே ஒரேடியா போய் சேர்ந்துறேன் என்று கதறினாள் பவித்ரா. நடந்த அந்த கலவரத்தின் அதிர்ச்சியில் ஒரு மூலையில் ஒடுங்கி போனார் ஏகாம்பரம். எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதும் மன உடையாமல் தைரியமாக இருந்தவர் பவித்ரா செய்த முட்டாள்தனமான இந்த செயல் கண்டு மனமுடிந்து போனார். ஊரை விட்டே போயிடுவான், இந்த ஊரே வேணாம் என்று மீண்டும் மீண்டும் முணுமுணுத்து கொண்டிருந்தார் ஏகாம்பரம். பவித்ரா தூக்கு போட்டு தற்கொலைக்கு முயன்ற செய்தி சற்று நேரத்தில் ஊர் முழுக்க பரவியது. பக்கத்து வீட்டுக்காரர்கள், தெருக்காரர்கள், பவித்ராவின் தோழியர் என அனைவரும் வந்து அவளுக்கு அறிவுரை வழங்கி சென்றனர். சற்று நேரத்தில் பள்ளிக்கு சென்றிருந்த +2 படிக்கும் அவளின் தம்பி விக்ரம் வீட்டுக்கு வந்தான். என்னாச்சுப்பா, வீட்டு முன்ன இவ்வளோ ஆள் நிற்கிறாங்க, உங்கள் கையில் என்னப்பா காயம் என்று கேட்டான் விக்ரம். எந்த பதிலும் சொல்லவில்லை ஏகாம்பரம். ஏக்கா இப்படி தலையெல்லாம் களைஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்க, சொல்லுக்கா என்று படபடத்தான் விக்ரம். பவித்ராவிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. நான் இங்கே லூசு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் ஏன் வாயே திறக்க மாட்டுறீங்க என்று கத்தினான் விக்ரம். விக்ரம்னா இங்கே வாங்க, நான் சொல்கிறேன் என்றாள் பக்கத்து வீட்டு சிறுமி தன்யா. வெளியே சென்று சொல்லுமா என்னாச்சு கேட்டான் விக்ரம். அண்ணா, அக்கா சீலையில் தூக்க மாட்டிக்கிட்டாங்களாம். அப்புறம் கதவை உடைச்சு நம்ம வேலு அண்ணாவும் சுரேஷ் அண்ணாவும் தான் காப்பாத்துனாங்களாம். எங்கள் அம்மா வீட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க என்றாள் தன்யா. விக்ரம்க்கு தூக்கி வாரி போட்டது. என்ன காரியம் பண்ண பார்த்தா பவித்ரா என்று வீட்டுக்குள் ஓடி சென்று கடைசி அறையை பார்த்தான் விக்ரம். அங்கே அறுபட்டு கீழே கிடந்தது அவன் அம்மாவின் சேலை. பவி, என்னாச்சு உனக்கு? எப்பவும் நீ தானே அப்பாவுக்கும் எனக்கும் தைரியம் சொல்லுவ, இப்போ உனக்கு என்ன ஆச்சுடி? போன வாரம் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உன்னை வேணான்னு ஒரு மோசமான காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணப்போ கூட நீ தைரியமாக தானே இருந்த.
இன்னைக்கு என்ன ஆச்சு, இப்படி பண்ணியிருக்கிற, என்ன நடந்துச்சு சொல்லுக்கா என்று கோபமும் அழுகையுமாய் கேட்டான் விக்ரம். மெதுவாக தலையை உயர்த்தி விக்ரமை பார்த்தாள் பவித்ரா. அவளின் கண்கள் கோவை பழம் போல் சிவந்திருந்தது. தழுதழுத்த குரலில், தம்பி, இந்த ஊர்ல உள்ள சிலர் நம்மளை வாழ விட மாட்டாங்கடா, பேசாம நம்ம வேற ஏதாச்சும் ஒரு ஊரை பார்த்து போயிடுவோண்டா என்றாள். சரிம்மா போயிடுவோம், இதோ இந்த வாரத்துக்குள்ளே போயிடுவோம் என்று பதில் வந்தது ஏகாம்பரத்திடமிருந்து. அன்று இரவு யாருமே வீட்டில் சாப்பிடவில்லை. அவர்களின் வீட்டுக்கு வெளியே உள்ள மின் விளக்கு கூட போடப்படவில்லை. அன்று இரவு கட்டிலில் குப்புறப்படுத்தபடி தன் வாழ்க்கையில் கசப்பான கடந்த காலங்களை எல்லாம் யோசித்து பார்த்தா பவித்ரா. எனக்கு அப்போது 9 வயது, விக்ரமுக்கு 3 வயது இருக்கும். வீட்டில் இருந்தபடி குடும்பத்தை கவனித்து கொண்டிருந்தாள் அம்மா லக்ஷ்மி. அப்பா ஏகாம்பரம் ஒரு ஆசாரி. உள்ளூர் வெளியூர் என வேலைக்கு போய் குடும்பத்தை எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டார். நாங்கள் குடியிருக்கும் வீடு ஒண்டி கொடுத்தன வாடகை வீடுதான். எங்கள் காம்பவுண்டில் எங்களையும் சேர்த்து 5 குடும்பங்கள் வசித்து வந்தன. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பொருளாதார ரீதியாக அன்றி வேறு எந்த பிரச்சனையும் பெரும்பாலும் வராது. அப்பாவின் மேல் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாள் அம்மா லக்ஷ்மி. அச்சமயத்தில்தான் எங்க பக்கத்து வீட்டுக்கு குடி வந்தார் சங்கர் மாமா. ஆரம்ப நாட்களில் அந்த வீட்டின் பாத்ரூம் கதவு, உடைந்த ஜன்னல் என எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்தது அப்பாதான். என்றாவது நான் ஸ்கூலுக்கு போகலைன்னு எங்கள் அம்மா என்னை அடித்தா கூட, அடிக்காதீங்க லட்சுமி மேடம், எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தது ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விடுவார் அந்த சங்கர் மாமா. ஒரு தடவை எங்கள் அப்பா வெளியூர் போயிருந்த சமயம் தம்பி விக்ரமுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனை கூட்டிகிட்டு போக சொல்லி சங்கர் மாமாவிடம் உதவி கேட்டாங்க எங்கள் அம்மா. எனக்கு தெரிந்து எங்கள் அம்மா சங்கர் மாமா கிட்ட முதன் முறையாக பேசினது அப்போதுதான். அம்மாவையும் தம்பியையும் பைக்கில் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போனாரு சங்கர் மாமா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் அவரும் சகஜமாக பேச ஆரம்பிச்சாங்க. என்னையும் தம்பியும் எங்கள் ஊர் மைதானத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க எங்கள் அம்மா. எங்களை விளையாட சொல்லிவிட்டு அவர் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையில அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சது. சண்டைக்கு இடையில அவன் கூட எதற்கு மைதானத்துக்கு அடிக்கடி போய் பேசுகிற அப்படி இப்படின்னு கேட்டாங்க அப்பா. ஒரு சில தடவை அம்மாவை அடிக்கவும் செஞ்சாரு அப்பா. அந்த சங்கர் மாமாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே கை கலப்பு கூட ஏற்பட்டது. எங்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் இனிமே அந்த வீட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க அப்பா. அதுக்கப்புறம் நானும் அந்த சங்கர் மாமா கூட பேசவே இல்லை. ஒரு நாள் காலையில் எழுந்துச்சு பார்த்தப்ப அழுதுகிட்டு இருந்தார் எங்கள் அப்பா. உங்கள் அம்மா நம்மளை வேணான்னு சொல்லிட்டு சங்கர் கூட போயிட்டாமா பவித்ரான்னு சொல்லி அழுதாரு. அம்மாவும் சங்கர் மாமாவும் ஓடி போயிட்டதா ஊரில் எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னை என் தம்பியை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் கொடுத்தாரு அப்பா. அது வரைக்கும் சமையக்கட்டு பக்கம் போகாத அப்பா எனக்காகவும் தம்பிக்காகவும் போக ஆரம்பித்தார். தம்பி ரொம்ப குட்டி பையனாக இருந்தனால அவனை அவர் வேலைக்கு போகிறப்ப கூடவே கூட்டிகிட்டு போயிடுவார். கொஞ்ச நாள் கழித்து தம்பியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தான். நானும் பெரிய பொண்ணானேன். அது வரைக்கும் எல்லாமே சகஜமாக தான் போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் இருந்த ஒரு சில அம்மாக்கள் அவங்க பொண்ணுக்கிட்ட அந்த ஓடுகாலி பொண்ணோட பவித்ரா கிட்ட சேராதீங்கன்னு என் காதுபடவே பேசினாங்க. எங்கள் ஊரில் ஒரு சில ஆளுங்க, என் ஆசாரி ஊரில் உள்ள எல்லா கதவையும் நல்லா செஞ்சுட்டு உன் வீட்டு கதவை சரியாக செய்யாமல் விட்டுட்டியேன்னு பேசுவாங்க. முதல்ல ஒரு சில கிட்ட எங்கள் அப்பா சண்டைக்கு போனார். அதுக்கப்புறம் பேசுகிறவன் என்ன வேணாலும் பேசட்டுன்னு விட்டுட்டாரு. வீட்டுக்கு வர எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம், நீயும் உங்கள் அம்மா மாதிரியே ஒழுங்கினமாக இருக்காத, நீயாச்சும் உங்கள் அப்பா சொன்ன பேச்சு கேட்டு இருன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்புறம் நான் 10ஆம் வகுப்பில் நல்ல மார்க் எடுத்து +1 போனேன். அப்போது என் தோழியோட அம்மா, ஓடி போனவ பொண்ணெல்லாம் நல்ல மார்க் எடுத்திருக்கா, உனக்கு என்னடி கேடு இப்படி கம்மியாக மார்க் எடுத்து வச்சிருக்கன்னு திட்டினாங்க. இது எனக்கு மட்டும் நடக்கலை, என் தம்பிக்கும் நடந்துச்சு. அவன் 6ஆம் வகுப்பில் படிக்கிறப்ப ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு வாங்கினான். அதற்கு ஊரில் இருந்த சிலர் அப்படியே அம்மா மாறிட்டா நீனு சொன்னாங்க. அவன் அர்த்தம் புரியாமல் சிரித்தான். ஆனால் எனக்கும் அப்பாவுக்கு மட்டும் அந்த வார்த்தை ஏதோ கத்தியை வச்சு இதயத்தை கிழிச்ச மாதிரி இருந்துச்சு. வேறு ஏதாச்சும் ஊருக்கு போகலான்னு பல நாட்கள் நினச்சிருக்கோம்.
ஊருக்கு போய் என்ன பண்ணுறது? வேலை விஷயமா அப்பா வெளியூருக்கு போக தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் பக்கத்து வீட்டுக்காரங்க எங்களை பார்த்துக்குவாங்க. அப்படி இல்லாட்டாலும் இவ்வளோ நாள் இருந்த ஊருன்னு நினச்சி நாங்கள் பயப்படாமல் இருந்து கொள்வோம். இதை நினச்சே எத்தனையோ ஏளன பேச்சுக்கள் தாங்கி வாழ்ந்தார் அப்பா. நான் காலேஜ் படித்தப்ப என் தோழி விமலாவுக்கும் எனக்கும் ஒரு சின்ன சண்டை. சின்ன வயசுல இருந்தே ஒரே ஸ்கூலில் கூட படித்த விமலா ஒரு முறை எங்கள் அப்பா அப்போவே சொன்னாங்க, அந்த ஓடுகளை பெற்ற பெண்ணு கூட சேராதன்னு. கேட்காம உன் கூட சேர்ந்து தெரிஞ்சே பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சத்தமாக கேட்டா எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் யாரிடனும் அதிகமாக பேசவில்லை. காலேஜ் முடித்து 4 வருஷமாக வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். என்கிட்ட லவ் சொல்ல வந்த எத்தனையோ பேரை வேணான்னு சொல்லிட்டேன். ஒரு சிலரை எனக்கு பிடிச்சிருந்தும் எங்கள் அப்பாவுக்கு எனக்கான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை கொடுக்கறது தான் அவர் வாழ்ந்த தியாக வாழ்க்கைக்கு நான் செய்கிற கைமாறுன்னு நினச்சேன். எனக்கு 23 வயசானதும் பொண்ணு பார்க்க வருபவர்கள் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் பொண்ணோட அம்மானு ஒரு கேள்வி கேட்பாங்க. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க முக பாவனையே மாறிடும். அவங்க எல்லாத்துக்கும் ஓடிப்போன எங்கள் அம்மா தெரியுறாங்களே தவிர இத்தனை நாள் கஷ்டப்பட்டு வளர்த்த எங்கள் அப்பாவோட கஷ்டமும் வியர்வையும் தெரியலை. இன்னைக்கு சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு பஸ்ஸிலேருந்து இறங்கி வீட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஊரில் இருக்கிற மாடசாமிங்கிற ஒருத்தர் கூட எங்கள் அப்பா பேசிக்கிட்டு இருந்தார். அவர் பொண்டாட்டி இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அவருக்கு என் தம்பி கூட படிக்கிற 17 வயசில் ஒரு பையனும் 15 வயசில் ஒரு பொண்ணும் இருக்காங்க. யோ ஏகாம்பரம், பேசாமல் உன் பொண்ணு பவித்ராவை எனக்கு கட்டி வச்சுப்புடும். உன் ஓடுகாலி பொண்டாட்டிக்கு பிறந்தனால எவனும் அவளை கட்டிக்க முன் வரமாட்டான். இன்னும் அவளுக்கு எத்தனை நாள் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருப்ப? பேசாம எனக்கு கட்டி வையும், ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்னான் மாடசாமி. இதை கேட்டதும் எங்கள் அப்பா அவரை ஓங்கி அடிச்சிட்டாரு. மாடசாமியும் அடிக்க குறுக்க போய் தடுத்து எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். உன் பொண்ணை வேற எவன் பொண்ணு பார்க்க வரான்னு நான் பார்க்குறேன்டா என்று கத்தி கொண்டே போனான் மாடசாமி. நடந்த அந்த சண்டையில் அப்பாவின் கைகாலெல்லாம் காயமாக ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் நாம் அவருக்கு பாரமாக இருக்கோன்னு என் மனசில் தோணாத ஒரு எண்ணம் அந்த ஒரு நிமிஷம் எனக்கு தோணுச்சு. குடும்பத்தை விட்டு ஓடிப்போன அம்மா லக்ஷ்மிக்கு மகளாய் பிறந்ததை தவிர அப்படி என்ன தப்பு செஞ்சோன்னு தோணுச்சு. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இன்னும் எத்தனை பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாலும் இந்த ஊரில் சிலர் இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.
நான் காயப்படுறதும் மட்டும் இல்லாமல் என்னால் அப்பாவும் தம்பியும் அவமானப்படுறாங்க. பேசாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்கிறதுக்கு ஒரே நாளில் செத்துடலான்னு தோணுச்சு. அப்பாவுக்கு முன் ஓடி வந்து தூக்கில் தொங்க முடிவு செய்தேன். இதெல்லாம் நினைத்து கொண்டே அன்று இரவு முழுவதும் கட்டிலில் தூக்கம் வராமல் படுத்து கொண்டிருந்தாள் பவித்ரா. அடுத்த 5வது நாள் அந்த ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு பவித்ராவின் குடும்பம் குடிபெயர்ந்தது. அந்த ஊர் கடத்தெருவுக்கு போனார் ஏகாம்பரம். ஒரு பிளாஸ்டிக் பூமாலையை வாங்கி வந்தார். அத்தனை நாள் ஒதுக்கப்பட்டிருந்த அம்மாவின் போட்டோவை ஆணையில் மாட்டி வாங்கி வந்த மாலையை மாட்டினார் ஏகாம்பரம். இன்னையோட உன்னை பொண்ணு பார்க்க வரவங்க இந்த ஃபோட்டோவை பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு மேலே யாராச்சும் கேட்டா அவ செத்து 14 வருஷம் ஆச்சுன்னு தைரியமாக சொல்மா பவித்ரா என்று சொன்னபடி வெளியே சென்றார் ஏகாம்பரம். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.